என் மகனே, என் மகளே, நீ இந்த கடனின் சுமையை ஏற்று இன்று சோர்ந்து போய் இருக்கிறாய். உன் இதயத்தில் ஒரு நெருக்கடியும் பயமும் இருக்கிறது. மாத இறுதியில் எப்படி செலவுகளை சமாளிப்பது, வட்டி கட்ட எங்கிருந்து பணம் வரும் என்ற கேள்விகளால் வருந்துகிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த சுமையை நீ அல்ல, நானே ஏற்கிறேன். நான் கர்த்தராகிய உன் தேவன். உன் தேவையை உனக்கு தெரியப்படுத்துவதற்கு முன்பே நான் அறிந்திருக்கிறேன். உன் கண்களில் நீர்க்கட்டிகளை பார்த்திருக்கிறேன். உன் மனதில் இருக்கிற பதற்றங்களை உணர்ந்திருக்கிறேன். உன் கணக்குகள், கடனாளிகள், பில்கள், குடும்பத்தின் தேவை எல்லாவற்றையும் நான் கவனித்திருக்கிறேன். நீ கவலைப்படாதே, நீ பயப்படாதே. ஏனென்றால் நான் சொல்கிறேன், இன்று நான் உன்னை கடனில் இருந்து விடுவிக்கிறேன். கர்த்தரின் தீர்வுகள். நீ என் சேவகராக இருக்கிறாய். நீ என் மகளாக இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் ஒரு தேவையும் அதிகமாகியிருக்காது. நான் வானங்களைத் திறந்து உன் வாழ்க்கைக்கு புதிய வரங்களை வழங்குவேன். வெண்கலக் கதவுகளை உடைத்து, இரும்புத் தாழ்பாள்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கும் புதையல்களையும் உனக்குக் கொடுப்பேன். ஏசாயா 45 வசனம் 3. நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். நம்பிக்கையோடு என்னை நோக்கிப்பார். நான் உனக்காக போராடுகிறேன். அநேகர் கடன்களில் மூழ்கி வாழ்க்கையை தவிர்க்க நினைத்தவர்கள் என் பெயரால் விடுதலை பெற்றார்கள். அவர்கள் என்னை நோக்கினார்கள். நான் அவர்களுக்கு வழியைத் திறந்தேன். நீயும் அவர்களில் ஒருவராக இருக்கலாம். இன்று உன் வீட்டிலும் இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். நீ ஆசீர்வாதத்தின் பாய்ச்சலில் நடப்பாய். நீ வாடிய பாதையை விட்டுவிட்டு புது வாழ்வில் செல்லப் போகிறாய். என்னுடன் நட, நான் உனக்கு தேவையான எல்லாவற்றையும் தருகிறேன். இன்று தொடங்கும் இந்த வாக்குத்தத்த நாள் உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை கொண்டு வரும். நான் சொல்வது வீண் அல்ல, என் வார்த்தைகள் வானங்களைத் திறக்கும் வல்லமையுடையவை. உன் கடன் வீழ்வது இன்றுதான். உன் சுமை ஒழிகிறது. உன் வாழ்க்கை சாட்சி நம்மிடம் எழுதப்படுகிறதுல் மற்றவர்களால் படிக்கப்படும். என் பெயரால் சொல்கிறேன். பணம் வருகிற இடங்களை நான் திறக்கிறேன். புதிய வாய்ப்புகள் உருவாகின்றன. வேலைகள், வணிகம், ஆதாயம், all are coming together in favor of you. நீ மாட்டிக்கொண்ட இடத்தில் நான் விடுவித்து போராடுகிறேன். பிள்ளையே, உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம், ஆனால் இன்று வாக்குத்தத்த காலம். உன் கடன் ஓர் இடைப்பட்ட நிலையாக மட்டுமே இருக்கிறது. நான் உனக்கு விடுதலை தருகிறேன். என்னை நம்பு, என்னை நோக்கு, என் வார்த்தையை விசுவாசிக்கவும். உன் கடன் கடந்துவிடும்.
உன் வாழ்க்கை முழுமையடையும். நான் கர்த்தராகிய இயேசு பேசுகிறேன். நான் உனக்காக ஒரு புதிய வழியை திறக்கிறேன். பணி வாய்ப்புகள் திறக்கப்படும். பிசினஸ் வளர்ச்சிக்கு வாயில்கள் திறக்கப்படும். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து வருமானம் வரும். ஏனெனில் தேவன் உனக்காக நடத்தும் வழிகள் மனிதர்கள் நினைப்பதை விட பெரியது. என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் கண்களை உயர்த்தி என்னை நோக்கினால் நான் உன் வாழ்க்கையை உயர்த்துவேன். கடன் ஒரு முடிவாக இல்லை, அது உன் சாட்சிக்கான ஆரம்பம். இன்றே நம்பு, வாழு, ஜெயிக்க. என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். உன் இதயத்தில் இருக்கிற அந்த நெருக்கடி, அந்த கவலை, கடன் பற்றிய பயம் என் கண்களில் ஒளிந்து இல்லை. உனது கண்களில் விழுந்த கண்ணீரை நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். உன் இரவில் தூக்கம் இல்லாமல் சிந்தித்து அந்த கணங்களை நான் காண்கிறேன். நீ சொல்லுகிறாய், ஓர் உதவியும் இல்லை, எந்தவிதமான வழியும் தெரியவில்லை, என் கடனை நான் எப்படி அடைப்பேன் என்று. ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், நான் கடனை விலக்கி விடுகிற தேவன். நான் வாக்குத்தத்தம் செய்த தேவன். நான் உன்னை விட்டு விடுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உனக்காக வழிகளை உருவாக்குகிறேன். நீ பார்த்து வந்தவர்கள் உனக்கு உதவவில்லை. நம்பிக்கை வைத்தவர்கள் முதலில் விலகினர். ஆனால் என் பிள்ளையே, என் கரம் விலகாது. நான் உனக்காக வலிமையான வாதை செய்கிறேன். நான் வாகனங்களின் கதவுகளை திறக்கிற தேவன். விலகும் வாயில்களை முறிக்கும் தேவன். நான் சொன்னால் அது நடக்கும். நான் உனக்காக வாக்குத்தத்தம் செய்யும் இந்த நாளில் உனது கடன் ஒரு சாட்சியாக மாறும். நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய், ஓர் வேலை கிடைக்குமா? என் வருமானம் போதும் என நினைக்கிறேன். ஆனால் வீட்டு வாடகையும் குழந்தைகளின் கல்வியும் வங்கிக் கடனும் ஆல் ஓவர்வெல்மிங். ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நானே நடத்துகிறேன். நீ என் மேல் பாரத்தை சுமந்தால் உனக்கு ஓய்வும் அமைதியும் தருகிறேன். இன்றே உனக்காக வாகைகள் திறக்கப்படுகின்றன. உன் கடனுக்கு தீர்வு கொடுக்கப்படும். நீக்கமற்ற வருமானம் உனக்கு திறக்கப்படும். நீயே நினைத்துப் பார்க்கவும், நான் காகங்களை ஊட்டுகிறேன், பறவைகள் என்னிடம் கை கேட்டு வாராமலும் தங்களுக்காக சில்லறையும் சேமிக்காமலும் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஏழை அல்ல, ஏனெனில் நான் அவர்களை பராமரிக்கிறேன். நீ என் பிள்ளை, உனக்கு வேண்டியதை விட அதிகமாக தருவதற்குக் காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நான் செய்த ஒரு வேலைக்கே போதும், மிகவும் பெரிய சாட்சி அதுவாகும். உனது கடன்களைக் கழிப்பேன். உனது ஆவியின் சுமையை அகற்றுவேன். உன் குடும்பத்தில் நிதி ஒழுங்குமுறை உண்டாகும்.
நீ பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். பிள்ளையே, உனது தேவைகளை என் பாதத்தில் வை. மனதை விட்டும் பயத்தைக் களை. இன்றே உனக்காக நான் அர்ப்பணிக்கிற வாக்குத்தத்தம். நான் உன் கடன்களை தீர்த்து வைப்பேன். உன் வாழ்க்கையில் வளத்தை ஏற்படுத்துவேன். மற்றவர்களிடம் நீ கடனடையாமல் மற்றவர்களுக்கு கொடுப்பவனாக மாறு.